அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அந்த ஸ்க்ரீனில் தெரிகிறது ஸ்டெல்லர்ஸ்கோப் அப்படின்ற சாஃப்ட்வேர் என்னுடைய குருநாதர் பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்கள் உருவாக்கியது. எனக்கு ஒரு முழுமையான உண்மையான கேபி அஸ்ட்ராலஜியை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்போ இந்த பகுதியில் நிறையா வாசகர்கள் எல்லாமே வந்து ஃபோன் பண்ணி ஜாதகமே இன்னும் எழுதலை, என்னுடைய குழந்தைக்கு இன்னும் எழுதலை, இல்லை ஜாதகம் தொலைஞ்சு போச்சு, அவங்களுக்கு புதுசாக கணிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அது சார்ந்த ஒரு பதிவு தான் வந்து இந்த பதிவு. நம்முடைய சாஃப்ட்வேரை பற்றி நான் வந்து முதல்ல வந்து சொல்லியிருந்தேன். மிக துல்லியமான ஒரு KP astrology software. இதில் இருக்கிற கிரக துல்லியத்தன்மை அப்படின்றது வந்து நாசாவோட மென்பொருள் இருக்கிற கிரக துல்லியத்துக்கு வந்து அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பகுதியில் சொல்ல வந்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் இன்னும் புதுசாக பிறந்த குழந்தைக்குனாலும் சரி, இல்லை ஜாதகமே கணிக்கலைனாலும் சரி, இல்லை ஜாதகம் தொலைஞ்சு போனவங்கனாலும் சரி, கட்டாயம் வந்து கான்டாக்ட் பண்ணி ஜாதகத்தை வந்து கணிச்சிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஒரு ஜாதகம் போடுறேன். இப்போ ஜாதகம் கணிச்சு வந்தாச்சு. நம்முடைய சாஃப்ட்வேரோட பெரிய ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பல விதமான டிசைனில் வந்து ஜாதகத்தை வந்து கணிச்சிக்கலாம். இப்போ வந்து முதல்ல இருக்கிறது வந்து பிரணவபீடம் ஸ்டைல் அப்படின்றது சிங்கிள் பேஜ் சார்ட்டு. இப்போ இந்த சிங்கிள் பேஜ் சார்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஜாதகம் கணிச்சு இது இந்த ஃபார்மேட்லேயும் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாக அனுப்பப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா பிரணவபீடத்தில் சுவாமிஜி வந்து உருவாக்கின டிசைன் இது. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து சாதாரண ராசி கட்டம், டிகிரி உட்பட பாவம், நட்சத்திரம், உப நட்சத்திரம் எல்லாமே வந்து துல்லிய தன்மையோடு இருக்கும். கீழே இருக்கிறது வந்து பாவ குறிகாட்டிகள், கிரக குறிகாட்டிகள் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் தசாபுக்தி. தசாபுக்தியும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப துல்லிய தன்மையோடு இருக்கும். ஒவ்வொரு கிரகம் தசாபுக்தியும் பார்த்திங்கன்னா 9 தசைக்குமே பார்த்திங்கன்னா அந்தரம் உட்பட வந்து மிக துல்லிய தன்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பலவிதமான டிசைனில் போட்டுக்கலாம். இப்போ சாதாரண சிங்கிள் பேஜ் ஸ்டைல் அப்படின்னு பார்த்தோம்னா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தை வந்து நம்ம கணிச்சிக்கலாம். இது சிங்கிள் பேஜ் சாதாரண ராசி கட்டம், கிரகநிலை, பாவத்தன்மை, தசை, புத்தி, அந்தரம் உட்பட பாவ குறிக்காட்டி, கிரக குறிக்காட்டி எல்லாமே வந்து இருக்கும். யாருக்குன்னா வந்து ஜாதகம் இன்னும் கணிக்கல, இல்லை ஜாதகம் வந்து யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா கட்டாயம் வந்து தொடர்பு பெறலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸை மட்டும் சென்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை இமெயில்லையோ வந்து அவங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபைல் ஃபார்மெட்டில் வந்து போட்டு அனுப்பிடுவோம். இதை வந்து நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற ப்ரௌசிங் சென்டரில் வந்து பிரிண்ட்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியில் சொல்ல வந்தது, யாருன்னா ஜாதகம் இல்லைன்னா ஜாதகம் வந்து கணித்து தரப்படும், கட்டணங்களுக்கு உட்பட்டது மட்டுமே. எனவே நன்றி, வணக்கம்.